அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வந்து சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகணம். அதுவும் இல்லாமல் இந்த சூரிய கிரகணம் இந்த வருடத்திற்கான கடைசி மற்றும் இரண்டாவது சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே சூரிய கிரகணம் அப்படிங்கிறது வந்து ஜோதிட ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுதுங்க. ஜோதிடத்தின் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணத்தின் போது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு ம ஒரு விதமான விளைவுகளையும் பாதிப்புகளையும் அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறத வந்து ஜோதிட ரீதியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான விளைவை அது ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மோசமான தாக்கத்தை அது ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார், அந்த ஐந்து ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது. இந்த நாளில் அனைத்து ராசியினருக்குமே ஒரு விதமான தாக்கம் ஏற்பட்டாலும் குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மோசமான விளைவையும் தாக்கத்தையும் அது ஏற்படுத்த போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஜோதிடத்தில் மிகவும் முக்கியமானதுங்க. அதே நேரம் விஞ்ஞான கண்ணோட்டத்தில் சூரிய கிரகணமானது ஒரு முக்கியமான வானியல் நிகழ்வாக கருதப்படுது. இந்து நாட்காட்டியின்படி இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் வருகின்ற அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி நிகழப்போகிறது. முன்னதாக இந்த ஆண்டினுடைய முதல் சூரிய கிரகணம் கடந்த ஏப்ரல் மாதம் நிகழ்ந்தது நிகழ்ந்தது உங்கள் அனைவருக்குமே நினைவிருக்கும். அறிவியல் பார்வையில் சூரிய கிரகணம் ஒரு வானியல் நிகழ்வாக பார்க்கப்பட்டாலும் கிரகணத்தை வெறும் கண்களால் பார்த்தா ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளிட்ட சில விளைவுகளை மனிதர்களிடையே சூரிய கிரகணம் ஏற்படுத்துவதாக அறியப்படுகிறது. சூரிய கிரகணம் மற்றும் சந்திர கிரகணம் இரண்டுமே மிகவும் முக்கியமானதாக கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஜோதிடத்தின் படி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆண்டில் நிகழ இருக்கக்கூடிய இரண்டாவது சூரிய கிரகணமானது பன்னிரெண்டு ராசிகளில் குறிப்பிட்ட இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தலாம். அந்த ஐந்து ராசிக்காரர்கள் பற்றிய விவரங்கள் வந்து பிரபல ஜோதிடர்கள் தெரிவித்திருக்காங்க. நிகழ இருக்க சூரிய கிரகணத்தால் வாழ்க்கையே மாறப்போகிறது. அந்த விளைவுகளை சந்திக்கக்கூடிய அந்த ஐந்து ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். அயோத்தி ஜோதிடர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருவர் சூரிய கிரகணம் வரக்கூடிய இரண்டாம் தேதி நிகழ இருக்கக்கூடிய சமயத்தில் இந்த கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா சுமார் ஆறு மணி நேரம் நான்கு நிமிடங்கள் நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சூரிய கிரகணம் வடக்கு மற்றும் தென் அமெரிக்காவில் இருந்து பார்க்க முடியும். அதே நேரம் இதனை இந்தியாவில் இருந்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல சூரிய கிரகணம் ஜோதிட சாஸ்திரப்படி கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. இது நிகழறதுனால ஏற்படக்கூடிய விளைவுகள் பனிரெண்டு ராசிக்காரர்களினுடைய ஜாதகத்திலையுமே எதிரொலிக்கும். சூரிய கிரகணம் சிலருக்கு சாதகமான விளைவையும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்தும். அந்த வகையில நிகழ இருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக இந்த ஐந்து ராசிக்காரர்கள், அதாவது விருச்சிகம், கடகம், மிதுனம், சிம்மம், துலாம், இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய விளைவுகள் ஏற்பட போகிறது. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிற ராசி மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. மிதுன ராசிக்காரர்களினுடைய குடும்பத்தில் சில விளைவுகள், பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த கிரகணம் வந்து உங்களுக்கு மோசமான தாக்கத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதனால அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் நிதானத்தோடு நடந்து கொள்ளுங்க. கடும் எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. சிந்தித்து செயலாற்றுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கடகராசி அன்பர்கள். கடகராசிக்காரர்களை பா பொறுத்த வரைக்கும் உண்மையிலே இந்த காலம் மிகவும் உங்களுக்கு ஒரு சவாலானதாகவே இருக்க போகிறது. வணிகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களின் வியாபாரத்தில் மந்தமான நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக வலுவாக இருக்கும். இளம் வயதினர் மற்றும் குழந்தைகள், மாணவர்களினுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால் ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். குடும்பங்களுக்கு இடையே உறவுகள் வந்து சில சிக்கல்களை எதிர்கொள்ளவும் நேரிடலாம். பல நாட்கள் கைக்கு வராமல் இருக்க இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகள் வசூலாகிறதுல கால தாமதம், சிக்கல்கள் நீடிக்கத்தான் செய்யும். குறிப்பாக ஆன்மீக பணிகளில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்தாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய வேலைகளில் சிரமங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அக்டோபர் மாதத்துல நிகழ இருக்கக்கூடிய இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் உங்களுக்கு மிக மிக சாதகமற்றதாக இருக்க போகிறது. சூரிய கிரகணத்தினுடைய தாக்கத்தால் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் கால தாமதத்தோடு நீடிக்கத்தான் செய்யும். சட்டென்று நிறைவேறாமல் உங்களுக்கு எரிச்சலையும் உண்டு பண்ணலாம். வாழ்க்கையில காணப்படக்கூடிய எல்லா முக்கிய பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் சொந்த தொழில் செய்து வரக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் வியாபாரத்தில் எதிர்பாராத வகையில முன்னேற்றத்தை கண்டாலும் அதுல சில பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இது போன்ற அனைத்தும் சாதக நிலையில உருவாகினாலும் சின்ன சின்ன இடையூறுகள் மற்றவர்களால் ஏற்படதா செய்யும். எதிரிகளிடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்க பாருங்க. அடுத்த ராசி சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனத்தோடு செயல்படக்கூடிய ஒரு காலம். குடும்பம் ரீதியாக பல விளைவுகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். குடும்பத்தின் சூழ்ச்சியின் காரணமா சில பிரச்சனைகளையும் நீங்க அணுக வேண்டியதாக இருக்கும். மொத்தத்துல இந்த கிரகணமானது உங்களுக்கு குடும்பம் ரீதியாக பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதனால குடும்பத்துல இருப்பவர்களிடத்துல கொஞ்சம் வெட்ட கொடுத்து போங்க. அதிக அளவுல கோபப்படுறத தவிர்த்து கொள்ளுங்க. இருப்பினும் பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியாததாகவும் மாறலாம். அதே சமயம் மன அழுத்தம், மன சோர்வு, டென்ஷன், கோபம் இது அனைத்தும் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால நிதானத்தோடு செயல்படுவது அவசியம். யார் என்ன சொன்னாலும் கேட்க வேண்டாம். சுயமாக சிந்தித்து செயல்படுங்க. மற்றவர்கள் பேச்சை கேட்டு ஆடுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அடுத்த ராசிக்காரர்கள் துலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. இந்த கிரகணம் உங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனைகளை உருவாக்கினாலும் கூட எளிதில் நீங்கள் வெற்றியடைவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருப்பினும் நீங்கள் சில சிரமங்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாயிருங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்க. அலட்சியமாக இருப்பதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. வெளியூர் வெளிநாடு பயணங்களின் போது சற்று திட்டமிடலுடன் நடந்து கொள்ளுங்க. இல்லை பொருட்களோ பணமோ களவு செய்ய நேரிடலாம். அதே மாதிரி வீட்டில் இருப்பவர்களிடத்தின் அன்பையும் ஆதரவையும் இழக்கக்கூடிய நிலையும் உருவாகலாம். இருப்பினும் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் போதுமான வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நலம் பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.